சின்ன சின்ன ஆசை, ஷாப்பிங் போக ஆசை. ரொம்ப நாள் கழித்து போன ஷாப்பிங் வீடியோ தான் இது. ஒரு குட்டி DMART SHOPPING hall தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பெரிய லாங் பேஸ்கெட். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வீல் வச்சு இருந்தது. நம்ம ஈஸியாக எங்கே வேணாலும் ட்ராக் பண்ணிக்கலாம். 699 இதோட ரேட் வந்து 699. இது வந்து ஒரு ஜூஸ் ஜார். இது ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பார்த்துட்டே இருந்தேன் வாங்கணும்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 79 ருபீஸ். அது இப்போ தான் வாங்கணுன்ட்டு ஒரு நேரம் வந்திருக்கு, வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் சேமாக ஒரே கலராக எடுத்தோம், ப்ளூ கலரில். அடுத்து இது யாரா பிராண்டோடது. இந்த கிளாஸ் ஜார் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்பேஸ் சேவர் தான். ஆனால் வந்து எனக்கு இதை ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயமாக தான் இருக்குது. அதை தனியாகவே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தோணுது. நல்லா இருந்தது இதுவும். இதில் 169ல் இன்னொரு ஜார் இருந்தது. அது என்னவோ வந்து அதோட மூடி சரியில்லை. இதுவும் இதோட ப்ரைஸும் 169 தான். சரி, இது எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. அடுத்து வந்து இந்த டவல்ஸ். இது வந்து இதுக்காக பர்வேஷ்காக லஞ்ச் டவலுக்காக வாங்கினேன் அந்த டவல்ஸு. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் செட்டு. செட்டு இல்லை, தனித்தனியாக தான் எடுத்தோம். ஆனால் ஒரே கலரில் வந்து பேர் ஆயிடுச்சு. அது வந்து சும்மா குழம்பு ரசம் இல்லை மோர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு சைட் டிஷ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி 149 ருபீஸு. அதுவும் 149 ருபீஸ் தான். இது வந்து லஞ்ச் பாக்ஸு 299. இது நல்லா கிளிப் ஆன் டைப்பில் தான் இருந்துச்சு. நல்லா இருந்தது. கொஞ்சம் பிராண்டட் மாதிரி தான் தெரிஞ்சது. சரின்ட்டு அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தோம். நான் 4 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு நிறையா கிளாஸ் ஜார்லாம் வாங்கியிருக்கேன். இது வந்து குட்டி ஜார் தான், நல்லா இருந்தது. இதுவுமே மூடி வந்து உட்டன் மூடி இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 69 நினைக்கிறேன். சாரி, 99. இதோட ப்ரைஸ் வந்து 99. அதுக்கப்புறம் வந்து கரும்பு சக்கரை அங்கே நல்லா இருந்துச்சு, ரேட் கம்மியாக இருந்தது, அதனால் வாங்கினோம். இது வந்து 2 கிளிப் ஆன் டைப்பு 149. ஒன்று வந்து 149 கிளிப் ஆன் டைப்பில் இருந்தது. ஏற்கனவே நிறைய கிளிப் ஆன் டைப் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 50 கிளாஸ் ஜார் பக்கம் ஒரு 5 இயர்ஸில் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். உடஞ்சதுன்னு பார்த்தோம்னா ஒரு 4-5 உடஞ்சிருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் க்ராக்கரி ஐட்டம்ஸும் வச்சுருக்கேன். இது வந்து பேஸ்கெட்டோடது. இந்த பேஸ்கெட் வந்து இதுவும் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன் நான். இதுவும் நல்லா இருந்துச்சு, அதனால் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுவும் டெப்த்தாக இருந்தது உள்ளார. எதா ஃப்ரிட்ஜில் எனக்கு இடம் கொஞ்சம் பத்த மாட்டேங்குது, அதனால் இதுக்குள்ளார போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர், நல்லா இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்கிட்டு வந்தேன். சும்மா ஒரு 2-3 கிளிப்ஸ் மட்டும் இருந்தது, கேட்ச் கிளிப் மாதிரி. அதுவும் ஒரு ரெண்டு ஐட்டம் ரெண்டு இது வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா இருந்தது. அதுவுமே கொஞ்சம் சின்ன ஷாப்பிங் தான். இது வந்து க்ளூ பர்வேஷ்காக வாங்கிட்டு வந்தது. அந்த ட்ராலி பாருங்கள் எவ்வளோ பெருசு, அதுக்குள்ளார இது எல்லாத்தையுமே வச்சிட்டோம். அந்த அளவுக்கு அது ரொம்ப பெருசாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. சரி, எனக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிற கிளாஸ் ஜார்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்னு வாங்கிட்டு வந்தேன். சரி, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கீரை பொரியல் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலேயே பர்வேஷ் கீரை பொரியல் கேட்டான், என்னால் செய்ய முடியல, லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கீரை பொரியல் பண்ணேன். இது சிறுகீரை பொரியல் தான். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு பூண்டு நல்லா கொஞ்சம் இடித்து போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சு சிறுகீரையை போட்டு கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி சிறுகீரையை சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு ஒரு தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் முன்னாடி வந்து இந்த மாதிரியெல்லாம் பொரியல் செய்யும் பொழுது நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, ஒரு பவுலில் எடுத்து வச்சு அப்போவே சாப்பிட்டு முடிச்சிடுவோம். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. கீரை பொரியல்னு இல்லை, எல்லா பொரியலுமே சாப்பிடுவோம். எதையுமே எங்கள் பிளேட்டில் மிச்சமே இருக்காது. பார்த்திங்கனாக்க ஈவன் தோ மிளகா கூட சாப்பிடுவோம். வர மிளகாவை தவிர்த்து இந்த பச்சை மிளகாலாம் தாளிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் கூட சாப்பிடுவோம். எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எதுவுமே தயவுசெய்து வேண்டான்னு ஒதுக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வீட்டில் என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ அதை நல்லா சாப்பிட்டு பழகிக்கணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஜங்க் ஃபுட்டுனாக்க நீங்கள் நினைக்க மாதிரி நூடுல்ஸ், பர்கர், பீஸா மட்டும் ஜங்க் ஃபுட்டு கிடையாது. நீங்கள் வெளியில் விற்கிற பேக்கெட் ஐட்டம்ஸ் எது வாங்கி சாப்பிட்டாலுமே ஜங்க் ஃபுட்டு தான். ஆனாலுமே அதை ரொம்ப அவாய்ட் பண்ண முடியாது. எப்போயாச்சும் ஒரு நாள் 2 months 3 months அப்படி வாங்கி சாப்பிட மாதிரி தான் இருக்கும். அது கூட தப்பு கிடையாது. அதுலேயும் ஹெல்த்தி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கடலை மிட்டாயி, தேங்காய் பர்ஃபி அந்த மாதிரி எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு பெஸ்ட்டு வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. Thank you.